கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட அதிகாரம் எசேக்கியேல் ஏழாம் அதிகாரம். படிப்பதற்கு முன்பாக நம்ம ஜெபித்து ஆரம்பிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த சாப்டர்லேருந்து நீங்கள் எங்களுக்கு என்ன கற்றுக்கொள்ளுகிறீங்களோ அதை நாங்கள் கற்றுக்கொள்ள கிருபைத்தாங்க. மிகவும் கடினமான இந்த சாப்டர் கர்த்தாவே, ஆனாலும் கர்த்தாவே இதுலேயும் எங்களுக்கு உம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் உண்டு. அதை நாங்கள் புரிந்து கொள்ள எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அதை அப்போ நாங்கள் பழக்குவிக்க நீர் எங்களுக்கு உதவி பண்ணுங்கள். கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் பிதாவே, ஆமென். என்னோடு சேர்ந்து எசேக்கியேல் ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ரெஃபரன்ஸ்க்காக நம்ம ப்ராவர்ப்ஸ்லேயும் ஒரு வேர்ஸ் படிக்க போகிறோம். முதல்ல எசேக்கியேல் ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. இது வந்து கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமான த ஜட்ஜ்மெண்ட் ஃபஸ்ட்டு சிக்ஸ் சாப்டர்ஸில் எப்படி அவர் எழுதியிருக்கிறாரோ அதே போல் இந்த ஏழாம் அதிகாரத்துலேயும் அதை பற்றி தானே தொடர்பு தான் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எப்படியெல்லாம் அந்த தீங்கு வரப்போகிறது என்பதை கர்த்தர் முன்கூட்டியே இந்த ஜனங்களுக்கு அறிவிக்கிறார். இதனுடைய முழு இதுகளையும் திரும்பவும் படிக்கும்போது நமக்கு ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. இப்படிப்பட்ட தீங்கெல்லாம் கர்த்தர் அனுபவித்திருக்கிறாரே எப்படி என்று, கர்த்தர் இப்படிப்பட்டவரா அப்படின்லாம் நமக்கு ஒன்று தோணும். ஆனால் கர்த்தருடைய இருதயத்தையும் அவர் என்ன நோக்கத்திற்காக இதை செய்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏழாம் அதிகாரத்தில் திரும்பவும் திரும்பவுமாக ஒரு ஒரு வசனமும் எழுதப்பட்டிருக்கிறது. நான்காம் வசனத்துல அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். நான்காம் வசனத்துல. ஒன்பதாம் வசனத்துல நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். மீண்டும் கடைசி வசனத்துல இருபத்தி ஏழாம் வசனத்துல அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். திரும்ப திரும்ப ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு சொல்கிறார்னா அவருடைய நோக்கம் அதுல இருந்து நமக்கு புலப்படுகிறது. இதுல கர்த்தர் நான் கர்த்தர் என்பதை நீங்க அறிந்து கொள்ளணும். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரம் இல்லை, இது நமக்கும் அப்ளிகபிள் தான். இந்த காலங்களில் கர்த்தர் நமக்கு எவ்வளோ காரியங்களை நமக்கு கொடுத்து, எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து, குடும்பத்தை கொடுத்து, ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்ம ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழி நடத்தி வருகிறார். ஆனால் அவர் நமக்கு கொடுத்தார், அவர் நமக்காக யாவையும் செய்கிறார் என்கிற அந்த எண்ணம் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய் நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறதற்கு பதிலாக நம்மை நாமே மகிமைப்படுத்த ஆரம்பித்து விடுகிறோம். நம்மளுடைய சுய காரியங்களில் நடக்க ஆரம்பித்து விடுகிறோம். தேவனை விட்டு தூரம் போகிறோம். அநேக வார்னிங்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார், அநேக எச்சரிப்பை சத்தத்தை கொடுக்கிறார், அநேக வசனங்கள் மூலமாக நமக்கு பேசுகிறார். அவைகள் எல்லாவற்றையும் இக்னோர் பண்ணிட்டு இது என்னுடைய சுயபலன், என்னுடைய பராக்கிரமத்தில் வந்தது, நான் சம்பாதித்தது, நான் செய்தது, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று எல்லாவற்றையும் நான் என்று எடுத்துக்கொள்வோமானால் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மகிமை நாம் கொடுக்காத பட்சத்தில் அநேக தீங்குக்குள்ள நம்மளை நாமளே கொண்டு உள்ள நம்மளே கொண்டு உள்ள விட்டுருவோம். அதுக்காகத்தான் கர்த்தர் இந்த மாதிரி அதிகாரங்களை ஒரு எச்சரிப்பாக எழுதி வைத்திருக்கிறார். இன்னைக்கு கூட கர்த்தர் நமக்கு கொடுத்த எல்லா காரியங்களையும் யோசித்து பாருங்க.
உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றையும் கொடுத்து பாருங்க. ஜீவன் கொடுத்திருக்கிறார், வெளியேறப்பட்ட ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். இன்னும் எவ்வளவோ காரியங்களை ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் எண்ணிக்கொண்டே போகலாம். எண்ணி எண்ணி துதி செய்வாய் அப்படின்னு சொன்ன மாதிரி எண்ணி எண்ணி துதிக்கக்கூடிய அளவு கர்த்தர் அவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார். அவைகளெல்லாம் நினைச்சி கர்த்தர் நமக்கு செய்தார் என்பது ஒரு விஷயம் நினைத்து பார்ப்போம். இல்லை, நான் என்னுடைய க பலத்தினால என்னுடைய செய்கையினால் இதை செய்து விட்டேன் என்று நாம் ஒரு செகண்ட் கூட அந்த ஒரு எண்ணம் நமக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா கர்த்தர் கொடுத்தால் பெற்றுக்கொள்வோம், கர்த்தர் கொடுக்காவிட்டால் அதை பெற்றுக்கொள்ள மாட்டோம். அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். கர்த்தர் தந்தால் மாத்திரமே இந்த காரியமும் அது வாய்க்கப்படும். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு ஒரு பேசேஜ் நான் ரீட் பண்ணுறேன். ஐந்தாம் வசனத்திலிருந்து, உன் சுயபுத்தின் மேல் சாயாமல், நீதிமொழிகள் மூன்று ஐந்து, உன் சுயபுத்தின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்துடன் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். எல்லா வழிகளையும் அவர் நினைச்சிடணும், அவர் தான் எனக்கு எல்லாவற்றையும் செய்கிறார் என்கிற அந்த ஒரு ரியலைசேஷன், அந்த ஒரு அக்னாலஜ்மெண்ட் நமக்கு இருக்கும்போது அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இங்கே என்ன நடக்குது, எசேக்கியேல்ல அந்த ஜனங்கள்லாம் யுத்தத்துக்காக புறப்படுகிறாங்க, ரெடி ஆகுறாங்க. ஆனால் போகிறதுக்கு அவங்களால முடியவே இல்லை. பதினான்காம் வசனம் எசேக்கியேல் ஏழு பதினாலுல, அவர்கள் எக்காளம் ஊதி எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணியும் யுத்தத்துக்கு போகிறவன் இல்லை. அவர்களிடத்துல ஒன்றும் யூனிட்டி இல்லை, ஆனால் பவர் இல்லை, ஒன்றுமே அவர்களால் முடியலை. எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, செய்ய ஆரம்பிக்கிறாங்க, ஆனால் அது காரியம் ஜெயமாக நடக்க மாட்டேங்கிறது. ஏனென்றால் அவர்கள் கர்த்தரை விட்டு தூரமாக போய்விட்டார்கள். கர்த்தர் தனக்கு எல்லாவற்றையும் செய்கிறார், எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், அவர் எனக்கா எல்லாரும் செய்கிறார் என்கிற அந்த ஒரு காரியத்தை விட்டுக்கிட்டு அவர்கள் விலகி போனதுனால, திரும்ப அவரிடத்துல கர்த்தரிடத்துல வராததுனால அவர்களுடைய காரியங்கள் ஜெயமாக நடக்கவில்லை என்று பார்க்கிறோம். அவர்களிடத்துல ஏராளமான பொன் இருந்தது, ஏராளமான வெள்ளி இருந்தது, அவர்கள் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணக்கூடிய காரியங்கள் இருந்தது. ஆனால் அது காரியங்கள் எதுவும் வாய்க்காமல் போயிற்று. பத்தொன்பதாம் வசனத்துல பார்க்கிறோம், தங்கள் வெள்ளியை தெருக்களில் எறிந்து விடுவார்கள். ஏகப்பட்ட வெள்ளி இருக்கு, ஆனால் அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது அவர்களுடைய வயிற்று நிரப்பாதுன்னு போட்டிருக்கு. அவர்களுடைய பொன் வேண்டா வெறுப்பாயிருக்கும். கோல்டுன்னு சொன்னால் எவ்வளோ ஒரு விலை மதிப்புள்ளதுன்னு நமக்கு தெரியும். அது எவ்வளோ ஆசையாக நம்ம ஒவ்வொருத்தரும் சேகரிக்கக்கூடிய ஒரு காரியம்னு தெரியும். ஆனால் அது வேண்டா வெறுப்பாயிற்று. அவ்வளவோ அதிகமாக அவங்களுக்கு அது இருந்தும் அதனால ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிற்று. கர்த்தருடைய சினத்தின் நாளிலே அவர்கள் பொன்னியும் பொன் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை விடுவிக்க மாட்டார். இந்த வெள்ளியும் பொன் பொன்னும் உலகத்தில் நமக்கு வைக்கிற ஐஸ்வர்யமும் உலகத்தில் நம்ம வைத்திருக்கிற புகழும் நமக்கு வைத்திருக்கிற காரியங்களும் நம்மை விடுவிக்க மாட்டாது. கர்த்தர் மாத்திரமே நம்மளை விடுவிக்க முடியாது. நம்ம புரிந்து கொள்ள, யாராக இருந்தாலும் கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் அப்ளிகபிள், இன்க்ளூடிங் மைசெல்ஃப். என்னையும் குறித்து எல்லாருக்கும் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிற ஒரு காரியத்தை நம்ம புரிந்து கொள்வோம்.
திரு அவர்கள் அதனால் ஆத்துமாக்களை திருப்தியாக்குகிறதில்லை. தங்களுடைய பொன்னினாலோ வெள்ளினாலோ ஆஸ்தினாலோ சம்பத்தினாலோ பேர்னாலோ புகழ்னாலோ அவர்களுடைய ஈகைனாலோ ஈகோவினாலோ அவர்களுடைய ஃபேமிலி பெருமைகளினாலோ அவர்களுடைய அவர்கள் சாதித்த காரியங்களை வைத்தோ சமுதாயத்தில் அவர்கள் குறித்து என்னென்ன பெரிய பேர் புகழ் இருக்குது இதெல்லாம் வச்சு எதையுமே வச்சு ஆத்துமாக்கள் அவர்களுடைய ஆத்துமாக்கள் திருப்தி ஆகிறதும் இல்லை, அவர்களுடைய வயிறுகள் நிரம்புவதும் இல்லை. அவர்கள் அக்கிரமமே அவ அவர்களுக்கு இடர்களாக இருந்தது. அவர்கள் அக்கிரமம் என்ன அக்கிரமம்? அவர்கள் தேவனை அவர்கள் ஏற்றுக்கொள்ளா தேவனை அவர்கள் இதுதான் எங்கள் தேவன் எங்களுக்காக அவர் செய்கிறார் என்கிற அந்த தேவனை அவர்கள் அறிந்து கொள்ளாமல் இருந்தது. அவரை விட்டு துலகி விலகி போனதுனால வந்த இந்த காரியங்கள். அப்போ இன்று நம்ம நம்ம அதை புரிந்து கொள்வோம். நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன ஏரியாவில், என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனில், என்னுடைய ஃபைனான்ஸ் சுச்சுவேஷனில், எனக்குடைய வேலைகளில், எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற என்னுடைய ஆசீர்வாதங்களில், ஒரு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், ஆன்மீக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், நான் பெற்றுக்கொண்ட பாக்கியங்கள், என்னை பாதுகாப்பாக வச்சிருக்க நல்ல ஹெல்த் இருந்திருக்கார், இவைகளெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து வந்தது என்பதை இனிமேல் ஏற்றுக்கொள்வோம். இன்னைக்கு அதை அக்னாலஜ் பண்ணுவோம், அவருக்கு மகிமையை செலுத்துவோம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்துக்கு திரும்பவும் போகிறேன். ஏழாம் வசனத்துல, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, கர்த்தரை கனம் பண்ணு. பத்தாம் வசனம், அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். கர்த்தரை நம்ம கனம் பண்ணும்போது எல்லா காரியத்திலையும் முதன்மையாக அவரை வச்சு நம்ம கனம் பண்ணும்போது எல்லா களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். பொண்ணு வெள்ளி எது கர்த்தர் கொடுத்தாலும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய வயிறு நிரம்பும், நம்முடைய ஆத்திர ஆத்ம திருப்தியாகும். நம்ம போருக்கு போ போகாதவர்கள் நம்மளை பாதுகாப்பார், நம்மளுக்கு பாதுகாப்பை தருவார். இப்படி எல்லா விதமான காரியங்களையும் அவர் தருவார். கர்த்தரை கனம் பண்ணு. ப பதினொன்றாம் வசனம், என் மகனே, ஒருவேளை நம்ம கர்த்தரை கனம் பண்ணாமல் நம்ம அவரை விட்டு விலகி போயிருந்தால், இந்த நேரத்தில் கர்த்தர் நம்மளை சிட்சித்தால் அதே அற்பமாய் எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. ஐயோ இப்படி கடவுள் என்னை தண்டிச்சிட்டாரோ அப்படிலாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தண்டிக்கிற தேவன் இல்லை. நம்மளே நம்மளுடைய பாவங்கள்ல சிக்குண்டு நம்ம அவரை விட்டு விலகி போகிறதுனால அநேக தீங்கான காரியங்களை நம்ம மேலே வருவித்து வைக்கொள்கிறோம். கர்த்தர் நம்மளை தண்டிக்கிறவரும் நம்மளை துக்கப்படுத்துகிறவரும் நம்மளை வேதனைப்படுத்துகிறவர் அவருடைய விருப்பமே இல்லை. அதை நம்ம புரிந்து கொள்வோம். என் மகனே, நீ கர்த்தரை சிட்சையை அற்பமா எண்ணாதே. பன்னிரெண்டாம் வசனம், தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். அவருடைய அன்பு தான் எல்லாவற்றை விடவும் பெரிது. அவர் என்னென்ன காரியங்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அலோவ் பண்ணுறார். ஒரு பிரச்சனை வருது, அவரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது. ஐயோ நான் இவ்வளோ செஞ்சும் இந்த காரியம் வாய்க்கலையே, அப்போ கர்த்தர் என் மேல் அவருடைய அநாதி தீர்மானத்தின அவர் என்னை என் மேலே அவர் திரும்பி இறங்கி வந்தால் ஒழிய இந்த காரியம் நடக்காது என்பதை நம்ம உணர்ந்து கொள்வோம். எல்லாவற்றிலையும் தான் இது வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் கூட இது பொருந்தும், நம்மளுடைய ஃபேமிலி லைஃப்பில் பொருந்தும், நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பொருந்தும், நமக்கு உடைய நம்ம சுற்றியில் இருக்கிறவங்களோட நமக்கு ஒரு சமாதானமான இருக்க இருக்க வேணுமா அதற்கு பொருந்தும். எல்லாவற்றிலும் இதில் என்னென்ன காரியம் உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை இதில் கொண்டு நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிடலாம். அப்போ கர்த்தர் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறார், நான் கர்த்தர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டியது. நீர் தேவன், நீர் எனக்காக யாவையும் செய்கிற தேவன், உம்மால் இல்லாமல் என்னால் ஒன்றும் கூடாது ஏசப்பா அதுங்கிறத மாத்திரம் அந்த இது வந்து ஏதோ வாயிலிருந்து வர வேண்டாம். அந்த வார்த்தைகள் உண்மையிலேயே அதை ரியலைஸ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்முடைய இருதயத்தில் அதை பதிச்சு வச்சுக்கிடுவோம். கர்த்தர் எனக்கு இதை செய்ததுனால எனக்கு இந்த காரியம் வாய்க்கப்பட்டுச்சு, கர்த்தர் எனக்கு இதை செய்ததுனால நான் ஜெயமாக இருக்கிறேன், பாதுகாப்பாக இருக்கிறேன், கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுத்ததுனால சுகமாக இருக்கிறேன், கர்த்தர் எனக்கு குடும்பத்தை கொடுத்ததுனால எனக்கு குடும்பம் இருக்கிறது, கர்த்தர் எனக்கு வேலை வாய்ப்பு கொடுத்ததுனால எனக்கு வேலை இருக்கிறது, கர்த்தர் எனக்கு நல்ல நண்பர்களை கொடுத்திருக்கிறதுனால எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றிலும் தேவனை கனம் பண்ணுவோம். அப்படி செய்யும்போது கர்த்தரை நம்ம அக்னாலேஜ் பண்ணும்போது, அவரை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது அவர் அவர் நம்மளோடு இருக்கிறார். அவர் எல்லா எல்லா விதமான தீங்குக்கும் நம்மளை விலக்கி பாதுகாக்கிறார். எசேக்கியேல் ஏழாம் அதிகாரத்திலிருந்து ஒரு காரியம் நம்ம பறித்துக்கொள்ள வேண்டுமானால், தேவன் அவர் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வோம், அவர் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வோம், அவர் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வோம். மூன்று முறை எழுதப்பட்டிருக்கிறது. வே நான்காம் வசனம், ஒன்பதாம் வசனம், இருபத்தி ஏழாம் வசனம், இருபத்தி ஏழாம் வசனம். கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் அவர் தேவன் என்பதை உங்களுக்கு நிரூபித்து காட்ட வல்லவராக இருக்கிறார். ஏற்றுக்கொள்கிறதுக்கு நீங்கள் மனதாக இருக்கிறீங்களா? இன்று முழங்கால் பட்டு ஜெபம் பண்ணி என்னென்ன ஏரியாவிலலாம் என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேவன் என்பதை நான் என்ன நான் ஏற்றுக்கொள்ளணும் கர்த்தாவேன்னு சொல்லிட்டு அவரிடத்தில் நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அநேக காரியங்கள் தடைப்பட்டு நிற்கும். அதுக்கு காரணம் வந்து ஒருவேளை நம்ம வந்து அந்தந்த ஏரியாவில் அவரை நம்ம விட்டு கொடுக்காமல் இருக்கிறது தான். நம்ம சுயபுத்தியின் மேலே சாயாமல் அவரையே நம்ம சார்ந்திருக்கும் போது கர்த்தர் சகலத்தையும் அவருடைய சித்தத்தின்படி நமக்கு தந்து நம்மளை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். கப் கர்த்தர் அப்படியே உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய குறைவுகள் இன்னைக்கு எதுவாக இருந்தாலும் அந்த குறைவுகளின் மத்தியில் அவரை துதிக்க பழகுங்கள். அவரிடத்தை சொல்லுங்கள், கர்த்தாவே நீங்கள் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் ஆசீர்வதிக்கப்பட முடியாதுன்னு. உங்களுடைய ஆசீர்வாதங்கள் இன்னைக்கு எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல கர்த்தாவே நீர் என்னை ஆசீர்வதித்தற்காக நன்றி என்று சொல்லுங்கள். குறைவாயிருந்தாலும் நிறைவாயிருந்தாலும் எல்லாவற்றிலும் கர்த்தரை அதுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரும்போது நீங்கள் அவருடைய வழி விட்டு விலகி போக முடியாது. அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளில் நீங்கள் எங்களோடு பேசின அந்த சத்தியத்திற்காக நன்றி. எல்லா காரியங்களிலும் எங்களுடைய நிறைவுகளிலும் எங்களுடைய குறைவுகளிலும் நீரே எங்கள் தேவன் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள அறிக்கை பண்ண அப்பா, அது இருதயத்திலிருந்து அறிக்கை பண்ண எங்களுக்கு உதவி பண்ணுங்க. கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவளுடைய தேவைகளை சந்திங்க. அவள் உண்மை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள நீர் அவளுக்கு உதவி செய்வீராக. இயேசு மூலம் ஜெபங்களின் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.